அக்டோபர் டுவெண்ட்டி ஒன் யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்து. நல்ல பழமா காயான்னு சொல்லிட்டு தான் வேண்டி கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொக்கோ பழம், உடுப்பு போட்டு என்ன சாப்பிடணும். நல்ல ஒரு இறால் குழம்பு. உண்மைக்குமே சாப்பாடெல்லாம் நல்லா சூடாக இருக்குது. சூப்பரான சாப்பாடு, மழைக்கிதமாக சுட சுட இருக்குது. சாப்பாட்டு களையும் தீருது எனக்கு அப்படியே. எவ்வளோ ரிஸ்கான பயணங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். எதுவுமே நடக்காமல் அவளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு நாளும் வடிவாக ட்ரிப்பில் போய் வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து அதில் என்னன்னு சொன்னால் நமக்கு குரல் நல்லா அடைச்சிட்டுது எனக்கு அப்படி. அப்புறம் வந்து போகிற இடத்துல ஐஸ்கிரீம் எல்லாம் குடிக்கிறாங்க, கொஞ்சம் வெயில் பயணங்கள் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அங்கத்தையே வந்து நல்ல ஒரு கூலான கிளைமேட்டுக்கு வந்து அந்த அந்த பயண கலையிட தாக்கம் தெரியலை. எங்கண்ட இங்கே கிளைமேட்டுக்கு வந்தோடனே தான் அதாவது வந்து பஸ்ஸாலே இறங்கின உடனே அந்த தாக்கங்கள் தெரிஞ்சிருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்னலாம் சொல்லி இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் டுவெண்ட்டி ஒன் யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியபல சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நல்ல ஒரு சூப்பரான காணொலியாக இருக்க போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்து அடாமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்குது. நல்ல ஒரு அடமழை. ஆனாலும் வந்து நாங்கள் அதாவது எங்களோட விற்பாளர் சரியாக இங்கே விடியப்புறம் அதாவது வந்து அதிகாலை நாலு மணிக்கு இங்கே நாங்கள் வந்துட்டோம். ஸோ வந்த கையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சரி நான் இப்போ நாங்கள் நாலு நாள் ட்ரிப்புலேயும் வந்து அதாவது வந்து ஒரு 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 இடமா இப்போ மூன்று தரம் ஒரு ரூம் எடுத்துன்னு தங்கி இருக்கிறோம். அந்த வகையில் வந்து ஒரு ஒரு ரூமாக போயிட்டேனாலே எங்களுக்கு அந்த ஒரு பயணக்களை பஸ்ஸுக்கு எல்லாரோடையும் சேர்ந்து எல்லாம் பயணம் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல ஒரு முழுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் நல்ல ஒரு நித்திரையே கொள்கிறோம் நம்ம கூட. அப்படியே இருந்து விடியப்புறம் மட்டும் இருந்து சமைச்சு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக மழை பெய்துக்கிட்டு இருந்ததா போய் உண்மைக்குமே லைஃப் சோப் எல்லாம் போட்டு வடிவாக நல்ல ஒரு குளியல் முழுக்கள் எல்லாம் நல்லா இந்த மழைக்கே வேண்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே மழையொன்றும் பார்க்காம எல்லாத்தையுமே வடிவாக எல்லாம் துவைச்சி அப்படியே காய போட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு குத்தரிசி சோறு உண்மைக்குமே சமைச்சு சாப்பிடணும் மாதிரியே இருந்துச்சு. சரி, நான் என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு பார்த்தா ஓகே, மழைக்கு வெளியிலையும் கடைக்கு போக இயலாது. சரி என்னட்டு இப்போ என்ன செய்யப்படும்னு சொன்னால், வீட்டில் இருந்ததை வச்சு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு என்ன சொல்றது, என்னென்ன கையாலே வடிவா சமைச்சு சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிப்பு கண்டு போயிட்டு இந்த முறை உண்மைக்குமே நாங்கள் நினச்சி கொண்டு நான் வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் பார்த்தா உண்மைக்குமே எல்லா இடம் எல்லா பொருட்களும் இல்லை. மற்றது வந்து எனக்கு கதிர்காமத்துக்கிட்ட போகணுன்னு பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்தது. நான்கு வருஷத்துக்கு அப்புறமா தான் இப்போ நாங்கள் ரிப் போனாங்க. அப்போ பெரிய ஒரு சேஞ்ச் ஆகிட்டு, அதாவது வந்து என்ன சொல்கிறது, அந்த கண்ணை கட்டி க காட்டில் விட்ட மாதிரி கதிர்காமத்தின் அமைப்பு எல்லாமே பிள்ளையாக இருந்துச்சு. நான் அனு அன்ஷா காரணம் ஓகே மாம்பழையில் எல்லாரும் வந்து மேலே மலையேற போனாலும் நாங்கள் கீழே ஷாப்பிங் பண்ணலாம்னு போனால் அவ்வளோதுக்காக என்ன சொல்கிறது, பெருசாக அந்த மலிவான பொருட்களும் இல்லை, நல்ல கடைகளாகவும் இல்லை, எல்லாமே அது வித்தியாசமாக இருந்து சரியென்று குட்டீஸையும் பாதுகாத்து கொண்டு வந்ததுதான். ஆனாலும் வந்து ஒவ்வொரு ஒரு இடங்களில் ஒரு ஒரு அனுபவங்களை பெற்றிருக்கிறேன். உண்மைக்குமே ஃபஸ்ட்டு வந்து மாத்திரைக்கு நாங்கள் போனோடனே ஒரு திகில் பயணமாக இருந்துச்சு. அதாவது வந்து என்ன சொல்கிறது, போன உடனே நாங்கள் எடுத்த ரூமில் வந்து கரண்ட் இல்லை, அப்படியா என்ன செய்கிறோம்லாம் பண்ணி கொண்டு கேட்கல. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட், ஆனால் அந்த ரூம் எல்லாம் பெருசாக சரியில்லை, அப்படியே அனுபவத்தை கொடுத்தது. பிறகு வந்து அடுத்த தரம் வந்து ரெண்டாவது ரூம்ல அது ரூம் நல்லா இருந்துச்சு. இது இருந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடம் தான் உண்மைக்குமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மற்றது நான் ஸ்டார்டில் சொன்ன போல் இப்போ வரைக்கும் சொல்லணும், உண்மைக்குமே எங்களோட குட்டீஸ் வந்து நல்லா வடிவாக என்ஜாய் பண்ண மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. எந்த விதமான சினுங்கள் அழுகை இல்லை. ஆனால் வந்து அவன் இந்த ஆரோக்கியத்தை தம்பி குட்டியனும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணினார். நான்கு நாட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி குட்டிக்கு அந்த என்ன சொல்கிறது, கைப்பக்குவமான சாப்பாடு இல்லை. அப்போ அதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு ஓகே நாங்கள் இனி போதுமான அளவில் நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலி பீச்சில் வந்து வடிவாக எல்லா இடம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நைட்டு ஒரு டின்னரை எடுத்துட்டு அப்படியே பஸ் ஏறி வந்தது தான். அப்படியே வந்து நாலு மணி. அதுக்கப்புறம் இந்த மலையிலேயும் வந்து எங்கள் எங்களோட எல்லா வேலையும் இருக்குது. அதனால யாருக்கும் இங்கே எதுவுமே வந்து வேண்டிக் கொண்டு இல்லை. இப்போ நாங்கள் வந்து மாத்திரைக்கு மேலே நீர்வீழ்ச்சி பார்க்க போயிருக்க சிவாஸ் வந்து ஒரு சில பொருட்கள் பண்ணி கொண்டிருக்கேன். மற்ற மாத்திரையில் நின்று அந்த ஒரு இடத்துலேயும் நாங்கள் காலை சாப்பாடு எடுக்கும்போது போய் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டாக ஒரு கொஞ்சம் தேயிலை பேக்கெட் இருந்துச்சு. அப்போ அதனால அதெல்லாம் வேண்டி கொண்டு வந்தேன். ஸோ அப்போ நாங்கள் ஷாப்பிங் கொண்டு போயிட்டு நம்ம நிறைய பொருட்களாக வேண்டி கொண்டு வரையில ஒரு சில பொருட்கள் வேண்டி கொண்டு இப்போ அதையும் பார்த்துட்டு இன்றைக்கு வந்து நான் வடிவாக இந்த கைப்பக்குவத்தில் சமைச்சு சாப்பிட்டு தான் இந்த இடம் ஒரு காணொலியாக அமையப்போது. என்னதான் மழை கிளைமேட்டாக இருந்தாலும் மற்றது வந்து எவ்வளோ நித்திரை முழிச்சிருந்தாலும் எனக்கு வந்து பகலில் நித்திரை கொள்வது சரியே சரி வரும். இங்கே பாருங்க, மொத்தம் பார்த்தாலே நல்ல கலையாக இருக்குது.
சாப்பாட்டு களையை ஃபஸ்ட்டு தீர்த்துட்டு அதுக்கப்புறமா என்னதான் இருந்தாலும் நைட்டு தான் நாம் வந்து நல்ல ஒரு தூக்கத்தை போடணும். இப்போ போய் கிச்சனுக்கு பார்ப்போம் வாங்க, என்ன இப்போ சமைக்க போகிறோம் எல்லாம் வாங்க. நானும் என் அலுவலெல்லாம் முடிச்சிருக்கு. அம்மா அங்கோல் எடுத்தா என்ன சமையல்னு சொன்னால் நோமம்மா சமைக்க வேணும்னு சொன்னால் அப்போ மழை பெய்தானா மீன் சந்தைக்கெல்லாம் வரையலாது. சரி ஃப்ரிட்ஜுக்கு என்ன இருக்கோ சமைப்போம் வேண்டாம். அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வேண்டி வச்சுட்டு போனாங்க. பண்டிகை சமைக்கலை. பண்டிகை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பெரிய இறால் இருக்குது. அதில் ஒரு குழம்பு வச்சு இப்போ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வேண்டி கொண்டு வந்தது. ரெண்டே ரெண்டு கறி வச்சு இந்த கைப்பக்குவத்தில் முதல்ல வந்து ஒரு வீட்டு சாப்பாட்டு கலையை தீர்க்கணும். அப்போ அம்மாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ வரைக்கும் கிருஷ்ணாக்கள் எழும்பையில். ஆனாலும் வந்து என்ன சொல்ற அவங்க நம்ம மைண்ட் வாய்ஸ் கேட்ட மாதிரி ஆள் நல்ல தடல் புடலாக அங்கே சமையல் நடக்குது. இவ்வளோ மழையும் பெய்தோன்னு இருக்க விறகடுப்பில் நல்ல மிரக்கிற சமையல்லாம் நடக்குது. இன்றைக்கு அம்மா வந்து மச்சம் வேண்டையில் என்ன அத்தானும் தெரியாது இசிதானே நாடி. அப்போ கூடுதலாக இன்றைக்கு எல்லாருமே வந்து வீட்டில் எவ்வளோ தான் மழை பெய்தாலும் வந்து என் அனுசுயாக்கா வர சொல்லி கொண்டு வந்தா போயிட்டு ஒரு குத்தரிசி சோறு, ஒரு மீன் குழம்பு, ஒரு மரவள்ளி கிழங்கு எல்லாம் சொல்லி சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்போ எல்லாருமே கூடுதலாக சமைப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்போ நானும் இன்றைக்கு சமையலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை கிலோ இறால் கிட்டேயா இருக்கும். இறாலையும் சமைச்சு அப்புறம் அந்த கத்தரிக்காய் பால் கறி சம்பல் எல்லாம் செய்ய போகிறேன். மற்றது வந்து வீட்டில் இருந்தான அரிசி, வெள்ளை அரிசி தான் இருந்தது. அதையும் வந்து இப்போ போட்டாச்சுன்னு சொன்னால் பசிக்கிற மாதிரியே இருக்குது. நான் வந்து காலையில் ஒரு டீ மட்டும்தான் குடித்தேன். இனி நாங்கள் காலம்பு சாப்பாடும் சாப்பிடையில ஒரு சமைச்சிட்டு சாப்பிடுவோம்னு சொல்லி அப்போ குத்தரிசி லேட் ஆகும். அப்போ அதனாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை அரிசியும் போட்டாச்சுது. ஸோ அப்போ இந்த சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய ட்ரிப்பில் வேண்டினதான ஒரு குட்டி பொருட்களை பார்ப்போம் வாங்கோ. ஏய் இங்கே பாருங்க, கொக்கோ. இது வந்து நாங்கள் இந்த காணொலியை பார்த்தாலே தெரியும். உடனே அதில் சுவாசனானம் வேண்டி சாப்பிட்ருங்க கொக்கோ பழமாக. அப்போ அதனாலே ஒரு அதில் டேஸ்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நல்ல பழமாக காயான்னு சொல்லிட்டு எல்லாம் வேண்டி கொண்டு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொக்கோ பழம். அது இது வந்து அங்கே ட்ரிப்பிட ஃபஸ்ட் டே நீர்வீழ்ச்சி பார்க்க அங்கே வேண்டினது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்கோ. அதுக்கப்புறமா இது வந்து நான் அங்கே வேணும்னு சொன்னாக்கா மிளகு. ஓகே, அங்கே வந்து நல்ல மிளகு கொடியெல்லாம் இருந்துச்சு. சரியாண்டு இது வேண்டணும் மாதிரி. ஏண்டா ஒவ்வொரு தடவை நாங்கள் இப்போ நீர்வீழ்ச்சி பார்க்க போய்க்க தங்கள்ட்ட ஒரு பொருட்கள் வேணுங்கன்னு சொல்லி நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு எல்லாம் டேஸ்ட் பண்ணி தந்தது. அப்போ நான் பார்த்தீங்கன்னா சரி போனாக்கள்ட்ட என்ன சொல்லிட்டு போனால் வரைக்கும் உங்கள்கிட்ட வேண்டுவோம்ன்றதுக்காண்டியே சென்டிமெண்ட்டுக்காக ஒரு சில பொருட்கள் அப்போ மிளகு வேண்டிட்டு வந்தேன். மற்றது வந்து கொடுக்காய் புளி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபஸ்ட்டு டே அதாவது மாத்திரையில் தங்கின அந்த இடத்துலையே அங்கே அந்த கேன்டீனில் அங்கே சாப்பிடும்போது தேயிலை இருந்துச்சு. அப்போ தேயிலை தோட்டத்துக்கு முன்னாலேருந்து அது நல்ல தேயிலையாக இருக்குன்றதுக்காக சரி பிறகு பிறகு எல்லாம் வேண்டுவோம்னு நினைப்பில் இருந்து போட்டு ஒரு தேயிலை பேக்கெட்டையும் வேண்டி கொண்டு வந்தேன். ஆனால் உண்மைக்குமே நல்ல தேயிலை, இருநூறு கிராம் தேயிலை முந்நூற்றி அறுபது ரூபா நல்ல தேயிலை.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது ஒரு இடத்துக்கு போகணுமான்னு சொல்லிட்டு ஆதிவாசிகளை பார்க்க போனோம். நாங்கள் போயிட்டு நாங்கள் ஒரு ஷாக் ஆகிட்டு நாங்கள் நினைச்ச அளவுக்காண்டி இல்லை, இருந்தாலும் வந்து ஓகே அதை பார்த்து ஒரு வித்தியாசமான காட்சியெல்லாம் இருந்துச்சு. அதாவது அந்த காட்டையே வாழ்வாதாரமாக பயன்படுத்தி அவங்க வாழ்கிறாங்க. மற்றது வந்து என்ன சொல்கிற திண்ணைகள் எல்லாம் அமைச்சு நல்ல ஒரு இடமா இருந்துச்சு எங்களுக்கு பார்வைக்கும் வந்து. அவன் என்ன டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஆனால் அவங்களோட மொழியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களம் தான். சரின்னு இப்படியே ஒரு ஒரு இடமா பார்த்து கொண்டு வர ஒரு இடத்துல என்னை இப்படி அவர் கைப்பாசையில் கூப்பிட்டு இப்படி காட்டினார். என்னண்டாக்கா நல்ல சந்தனமாக முகத்துக்கு பூசுவேன்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணாங்க, சந்தன பவுடர் அது வந்து ஒரு பேக்கேஜ் இருநூறுவா. அப்புறம் இந்த ஒரிஜினல் தாண்ட காட்டுறக்கா பக்கத்துலேயே சந்தன கட்டையும் காட்டி அப்படியே பவுடரையும் காட்டினேன். சரி நூறுரூவா வந்தாங்கன்னு சொல்லி போட்டு வேணும். மற்றது இதோட பெம்பர் என்னென்னு சொன்னால் நாங்கள் நேற்று ட்ரிப்பால் அதாவது இங்கே எங்கள் ஜஃப்னாக்கு வரும்போது வர்ற வழியிலேயே உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னாசி கடை அதை நாங்கள் காட்சிப்படுத்த வந்து எங்கள் இரவு ஆகிட்டு அப்போ அதனாலே காட்டல. அன்னாசி கடையை க பார்த்தோன்னே எங்கள்ட வேனுக்கால எல்லாருமே, அதாவது எங்கள்ட பஸ்ஸுக்கால எல்லாருமே இறங்கிட்டுனா இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை கொண்டு போகிற அந்த நினைப்பிலும் கூட எல்லாரும் வேண்டி அதுலேயே அந்த ரா நேரத்தில் உடனடியாக உப்புத்தூள் எல்லாம் வட்டி வட்டி போட்டு வடிவாக தாண்டி சாப்பிட்டது. சரி என்னட்டு இதையும் கொண்டு வேண்டி விட்டேன். பாருங்க, இது வந்து நூறுரூவாவாம். என்ன சொல்கிறது, சரியான பயணக்கலையாக இருந்துச்சு. அப்போ பெருசாக ஷாப்பிங் பண்ணுறதுக்கு மனசே வரையில. ஸோ அப்போ எங்கண்ட ட்ரிப்பால் வந்து வேண்டி கொண்டு வந்தான பொருட்கள் தான் எல்லாம் எங்கண்ட ஒரு அனுபவம் தானே. அது வளமையாக நடக்குது. எங்கண்ட இப்போ குட்டி சொல் வந்து ஒரு குட்டியாக இருக்கும். இப்போ தம்பி குட்டின்னு கூட நாங்கள் ஒரு வயசு இருக்கும்போது ட்ரிப் போயிருப்போம். அடுத்ததாக அவரும் கொஞ்சம் என்ன சொல்கிற வளர்ந்த ஒரு நாலஞ்சு வயசுலேருந்து போய்க்க ஒரு சமாதானமான நல்ல ஒரு ட்ரிப்பாகவும் இருக்கும். அப்போ ஒரு குட்டி ஒரு அனுபவத்தை பெறதுக்காக ஒரு நல்ல ஒரு குட்டி பயணம் ஆயிடுச்சுது. ஆனால் ஃபஸ்ட்டு உண்மைக்குமே வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் ஒரு திகில் பயணங்களாக மேலே அந்த காற்று பார்க்க போகிற இடம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு உச்சி மேலே பகுதிக்கெல்லாம் போயிருந்தோம், அந்த அட்டக்கடியையும் தாண்டி. ஆனால் யாருக்குமே எந்த வித தீங்குமே நடக்கல. உண்மையாக அந்த நாலு நாள் பயணத்துலேயும் வந்து நல்ல ஒரு டிரைவரும் கிடைச்சிருக்கார். டிரைவருக்கு உண்மைக்குமே thanks சொல்லணும். அவர் தனியாக ஓடினா நல்ல டிரைவிங்கு, மற்ற கடவுளுடைய கிருபையால் வந்து நல்ல ஒரு பாதுகாப்போட போன இடங்கள் எல்லாம் நல்ல திகிலான இடங்கள் அப்படியே இருந்தாலும் கடவுளுடைய ஒரு பாதுகாப்போட நல்ல விதமாக ஒருவருக்கும் ஒரு சேதம் இல்லாமல் வந்து சேர்ந்துருக்கிறோம். உண்மைக்குமே மனசார கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நன்றி சொ நாங்கள் நன்றி சொல்லிட்டவங்களோட மனசார. ஸோ இப்போ வேண்டி கொண்ட பொருட்களை பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து என்னுடைய சூப்பரான சமையலுக்குள்ளே போவோம்.
பன்னெண்டு மணி பாருங்க, மழை எப்படி அடிச்சு ஊற்றி கொண்டிருக்கண்டு. சோ சோ சோண்டு பார்த்தீங்களா மழைய? செம்ம மழை பெய்யுது. உளுப்பும் அப்படியே இப்போ வந்து என்ன சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தள்ளாடி தள்ளாடி தான் சமைச்சு கொண்டு நிற்கிறேன். உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு எனர்ஜி. ஏனண்டா நேற்று வந்து நாங்கள் இரவு சாப்பாடு கொத்து ரொட்டி சாப்பிட்டது. அப்போ நாங்கள் அக்காவுக்கு சொல்லி கொண்டு வந்தேன், என்னென்னா அக்கா என்னென்ன நல்ல ஹெவியான சாப்பாடும் சாப்பிட்டு போகிறோம், பயணம் வீட்டை போய் சேர்றதுக்குள்ள சக்தியெல்லாம் எடுத்துன்னு அவ்வளோ சோர்வாக இருக்குண்டு அப்படியே சொல்லி கொண்டு வரதான் இந்த அன்னாசி கடையை கண்டது. அந்த இடத்துலையே வெட்டி இப்படி இந்த தூளுப்பு எல்லாம் போட்டதை உடனடியாக சாப்பிட்றதுக்கு அப்போ அப்படி ஒரு எனர்ஜியாக இருந்துச்சு. சக்தியும் எங்கே போனேன்னு தெரியா, சோர்வும் எங்கேருந்து போனேன்னு தெரியா, அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ எனக்கு உண்மையாக என்ன சொல்கிறேன், நேற்று ஃபுல்லாக ஒரு கண்ணு திரி அப்படியே கொள்ளையில் தானே சரியான ஒரு கஞ்சியாக இருக்குது. சுபாஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் டீ குடிச்சிட்டு அப்புறம் வந்து நல்ல ஒரு குளியல் போட்டுட்டு நல்ல கொரட்டாக இருக்கிற ரூமுக்கு. இனி வந்து நான் சமைச்சிட்டு எழுப்பத்தான் சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் படுப்பார். ஏன்னா அவர் வந்து நித்திரை முழிக்கிறதுக்கும் சுவாசுக்கும் கொஞ்சமும் செட்டே ஆகாது. ம் சூப்பராக இருக்கும். தூளும் உப்பும் போட்டு என்ன சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட். அப்படியே சாப்பிட்டு இந்த பாருங்க சமையலும் தயாராகிடுச்சு. கத்திரிக்காய் எல்லாம் வெட்டி தண்ணிக்க போட்டாச்சு. பட்டுன்னு சமைச்சிடலாம். நான் வந்ததுக்கு இன்னும் ஒருத்தருக்கும் ஃபோன் எடுக்கல. அப்படியே என் அலுவலை பார்த்து கொண்டிருக்க நேரம் சரியாக வந்துட்டுது. என்னென்ன புது நம்ம ஒரு தரையும் கேட்கல.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டக்கடண்டு என்னுடைய சமையலும் முடிஞ்சுது. வாயில் எச்சி ஊறும் சமையல். உண்மைக்குமே மஞ்சள் போட்டு நல்ல பதமான சோறு, நல்ல ஒரு குழம்பு. வாங்க பார்ப்போம். அதாவது இன்றைக்கு என்னெல்லாம் சமைச்சு இன்றைக்கு என்னுடைய வீட்டு சாப்பாட்டு கடையை தீர்த்துக்கிறேன் பாருங்க. ஆவி பறக்க பறக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லொரு இதமாக அவிஞ்சதான நல்லொரு மஞ்சள் சோறு. அப்புறம் பாருங்க நல்லொரு இறால் குழம்பு, நான் தயாரித்த தூளில் நல்லொரு இறால் குழம்பு. உண்மைக்குமே சாப்பாடெல்லாம் நல்லா சூடாக இருக்குது. அங்கால மழை வர அடித்து ஊற்றுது பாருங்க. கத்தரிக்காய் பால் கறி, முதல் பால் விட்டு நல்லொரு பால் கறி. அப்படியே எங்கால பீ வெங்காயம் தக்காளி பழமும் சம்பல். இது வந்து எனக்கு ரெண்டு இறாலும் எடுத்து பொரிச்சுன்னா இறால் மூஞ்சையும் பொரிச்சேன். அப்படியே பிளேட்டும் தயாராகிட்டு. ஓகே பார்த்தீங்களா? அப்பா உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு, மழைக்கிதமாக சுட சுட இருக்குது. இன்றைக்கி போட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். என்ன சமையல்னு சொல்லி கேட்க தாங்களும் இன்றைக்கி அனுஷாக்கா சேர்ந்து நல்லொரு மாட்டிறைச்சி கறி, கொத்தரிசி சோறு இதெல்லாம் தடல் புடலாக சமையல் நடக்குதாம். அப்போ ஏஞ்சுமாவும் சாப்பிடும், மற்றது தம்பி குட்டி எனக்குமா தான் குத்தரிசி போட்டதாம் சமையல் எல்லாம் நடக்குது. அனுஷியாக்காவும் அனுவும் சேர்ந்து சமைச்சு அனு விட்டு அவையும் சாப்பிடணும். நான் சொன்னான் தான் அன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு கலையண்டு. அப்போ எல்லோரும் போய் குளிச்சுட்டு வந்து அனு வீட்டேருந்து சமைக்கணும். கரெக்டாக ஆ உள்ள சோறு உண்மைக்குமே தக்காளி பழ சம்பல் ஒரு சுவை தான். ஓகே அப்படின்றால் பொரியல் இறால் முடிஞ்ச பொரியல் சாப்பிடும். பார்த்தீங்கன்னா சொன்னால் ரூம்லேருந்து நல்லா கொரட்டா சத்தம் வருது. ஒன்றும் செய்யல, நான் சாப்பிட்டு தான் எழுப்புவேன். ம் பெரிய இறால் அப்படியே சாப்பிட்டு மழை விட்டு வந்தது சொன்னால் அனுமாக்கள்கிட்ட போவோம். எல்லோரும் நிற்கிறேன் மாமா, அனுஷா அக்கா, அப்புறம் ரஜினி அக்கா, அனு இதெல்லாம் நிற்கணும். அப்படியே போய் டூர் அனுபவங்கள் கதைக்க வேண்டியதான். ம் ஆ உண்மைக்குமே சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பாட்டு களையும் தீருது எனக்கு அப்படியே. ம் யதார்த்தமாக அந்த இறால் வேண்டி வச்சுட்டு போனது உண்மைக்குமே பட்டுன்னு நான் நினச்சது என்ன மழையும் பெய்துட்டு இருக்குது, அப்போ என்னத்தை சமைக்கிறது, சுவாசம் ஒரு வழியில் போக மாட்டாருன்னா ஃப்ரிட்ஜை பார்த்தா உண்மைக்குமே சரியான பசி உண்மைக்குமே எனக்கு. காலையில் நான் வெளியில் வந்தேன், மதியம் சமைச்சு சாப்பிட மாட்டேக்காண்டி ஒன்றும் சாப்பிடல. ஆ இந்த தூள் உண்மைக்குமே அந்த மாதிரி பிடிச்சிருக்குது. என்ன சொல்கிறோம், ஒரு சோறு கறியண்டாலும் உண்மைக்குமே எங்கண்ட கையால் வச்சு மற்றது வந்து இந்த கடையில் வந்து என்ன செய்வேன், சுவைக்காக வந்து கேரட்டை கூட்டுறது, அப்புறம் மகி பவுடரை கூட்டுறது, அவ்வளோதான் நான் செய்யணும். ஆனால் நாங்கள் வந்து உண்மையாக என்ன செய்கிறது, ஒரு பருப்பு கறி இதை எடுத்துக்கொண்டாலும் சீர் வகைகள் போடுறது. நான் அப்போ அப்படி இப்போ எங்கள்ட கைப்பக்குவத்தில் இதெல்லாம் போட்டு பிண்டைக்கெல்லாம் நான் அந்த இறால் கறிக்கு இவ்வளோ வெந்தயம் உள்ளியெல்லாம் போட்டு அந்த சமைச்சேன். அப்போ இப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிடக்க அது எங்களுக்கு ஒரு தாகம் மாதிரி. ம் உண்மைக்குமே சாப்பாடும் சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து வீட்டு சாப்பாடு களையும் தீர்ந்துட்டு நான் சாப்பிட்ட கையோட சுவாசம் எழுப்பி சாப்பாடு கொடுக்கணும். வேண்டாம், அவர் ஒன்றும் சாப்பிடாதானே படுத்தவர். அப்படியே சாப்பிட்டுட்டு மழை விட்டோன்னு ஒருக்கா பின்னேற பொழுது அப்படியே இன்றைக்கு அனுமாக்கள் விட்டே அமையும். ஓகே, உண்மைக்குமே என்னுடைய காணொலி இந்த இறுதியிலே வந்து நான் என்ன நன்றி சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால் கடவுளுக்கு தான். இவ்வளவு இப்போ அண்மை காலத்திலோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நுரையீரலியா அப்படி பயணம்னு சொல்லியிருக்கான் ஆயிரம் அடி உயரத்துலேருந்து வாகனங்கள் விழுந்து இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு கூட நாங்கள் வந்து பயணித்து போனாங்க. கடவுளை முன் வச்சு தான். அதே மாதிரி உண்மைக்குமே எவ்வளோ ரிஸ்கான பயணங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். எதுவுமே நடக்காமல் அந்த கடவுளுடைய வசனம் சொல்கிற மாதிரி கண்மணி போல எங்களை காப்பவர் என்று அப்படி காத்து எங்களை பாதுகாத்து கொண்டு வந்ததுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். பாய்.